வணக்கம். இது உங்களுக்கான ஒரு ஆழமான பார்வை. நாம இன்னைக்கு ஒரு முக்கியமான மூல நூலை எடுத்து அதுல இருக்கிற சிந்தனைகளை அலச போறோம்.
ஆமா, இன்னைக்கு நாம பார்க்க போறது ஷேக் முஹியாத்தீன் இப்னு அரபி அவங்களோடது.
அவரோட இருப்பை பற்றிய ஆய்வுரை, அதாவது ரிசாலையுல் உஜூதியா, அதிலிருந்து ஹூசோ நோவத் ஹிம்செல்ஃப், தன்னை அறிபவர், அந்த பகுதியை தான் இன்னைக்கு முழுக்க பார்க்க போறோம்.
சரி, இப்னு அரபி இஸ்லாமிய ஞானிகள்ல மிக முக்கியமானவர்.
ம்.
அவரோட வக்தத்துல் வுஜூத், அதாவது இருப்பின் ஒருமை, ரொம்ப ஆழமான கருத்து.
இந்த குறிப்பிட்ட பகுதி அதோட ஒரு சாரம்னு சொல்லலாமா? தன்னை அறிபவன் தன் இறைவனை அறிவான். இதுதான் மையக் கருத்து.
ஆமா, இதுதான். கேக்குறதுக்கு எளிமையா இருக்கும்.
ஆனா இதுக்குள்ள பெரிய தத்துவமே அடங்கியிருக்கு இல்லையா? எப்படி தன்னை அறியறது, அது எப்படி இறைவனை அறிய வழிவகுக்கும், இத பத்தி தான் நம்ம பேச போறோம்.
நிச்சயமா. இது வந்து ஒருத்தரோட உலக பார்வையே மாத்தக்கூடியது. நீங்களும் இந்த உரையாடல் மூலமா இருப்பு, சுய அறிவு பத்தி ஒரு புது புரிதலை பெறலாம்.
சரி, முதல்ல கடவுள். இப்னு அரபி கடவுளை எப்படி பார்க்கறாரு, அதுல இருந்து ஆரம்பிக்கலாம்.
கரெக்ட், அதுதான் அடிப்படை. இப்னு அரபிய பொறுத்தவரைக்கும் கடவுள் வந்து நிகரற்றவர், முழுமையான ஒருமை.
ஒருவர் தனித்தவர்.
ஆமா, அவருக்கு ஆரம்பம் இல்ல, முடிவில்ல, காலம் இடம் எதுக்குள்ளேயும் அவரை அடக்க முடியாது.
நேத்திருந்த மாதிரி தான் இன்னைக்கும் நாளைக்கும் இருப்பாரா?
அப்படியேதான், எந்த மாற்றமும் இல்ல. அவருக்கு நிகரா இல்ல அவரை போல எதுவுமே இல்ல. இது வந்து வெறும் நம்பிக்கை இல்ல, இருப்போட யதார்த்தமே இதுதான் சொல்றாரு.
அவர் கடவுளை முதலும் முடிவும் வெளியும் உள்ளும் அப்படின்னு சொல்றாரு இல்லையா? First and last, outward and inward. அதுக்கு என்ன அர்த்தம்?
அது ரொம்ப ஆழமான பார்வை. முதல்னா எல்லாத்துக்கும் மூலம் அவர், முடிவுனா எல்லாம் கடைசியில அவர்கிட்ட தான் சேருது, இல்ல அவராதான் இருக்கு. வெளி அப்படின்னா நாம பாக்குற இந்த உலகம், இந்த தோற்றங்கள், இதுவும் அவரோட இருப்போட ஒரு அம்சம். உள் அப்படின்னா இந்த தோற்றத்துக்கு பின்னாடி இருக்கிற அந்த அடிப்படை உண்மை, யதார்த்தம், அதுவும் அவர்தான்.
அப்போ எல்லாமே அவர்தானா?
ஒரு வகையில. ஆனா கவனமா புரிஞ்சுக்கணும், அவருக்கு வெளியில எதற்கும் தனி இருப்பு இல்லைன்றதுதான் முக்கியம்.
சரி, இவ்ளோ பெரிய யதார்த்தத்தை நம்ம சின்ன அறிவால எப்படி புரிஞ்சுக்க முடியும்? புத்திசாலித்தனம், கற்பனை, ஐம்புலன்கள் இதெல்லாம் வச்சு அவர் அறிய முடியாதா?
முடியாதுன்னு தான் இப்னு அரபி சொல்றாரு. இது முக்கியமான விஷயம். நம்ம கருவிகள் எல்லாம் ஒரு வரையறைக்குட்பட்டது.
சரி,
வரையறைக்குட்பட்டதை வச்சுக்கிட்டு எல்லை இல்லாதது எப்படி முழுசா அறிய முடியும்? அதனாலதான் அவர் சொல்றாரு, கடவுள் தம்மைத்தாமே அறிகிறார். He knows himself by himself.
கடவுளே அவரை அறிவாரா?
வெளியில இருந்து வர்றதில்ல. நம்ம அறிவு அவரை பத்தி ஒரு பிம்பத்தை உருவாக்கலாம், அவ்வளோதான். அவரை முழுசா அறிய முடியாது.
அப்போ கடவுளுக்கும் நமக்கும் நடுவுல ஒரு திரை இருக்குன்னு சொல்லுவாங்களே, வேல், அத பத்தி என்ன சொல்றாரு? அவரோட ஒருமையை தான் திரையா? அது எப்படி?
நீங்க சரியா கேட்டீங்க. அதுதான் அங்க இருக்கிற நுட்பம். தனியா ஒரு திரை இல்ல.
அவரோட அந்த பிரகாசம், அவரோட அந்த தனித்தன்மை, அதுவே நமக்கு ஒரு திரை மாதிரி தெரியுது.
சூரியனை நேரா பார்க்க முடியாத மாதிரி.
அதேதான். சூரியனோட ஒளிதான் அதை பார்க்க விடாம தடுக்குது. ஆனா அந்த ஒளியே சூரியனோட வெளிப்பாடுதானே. அது மாதிரி கடவுளோட அந்த ஒருமைத்தன்மை தான் நம்ம வரையறுக்கப்பட்ட அறிவுக்கு திரை மாதிரி தெரியுது. அது நம்ம குறைபாடு, அவரோடதில்ல.
இது ஒரு புது கோணம். சரி, இந்த கடவுளோட ஒருமை, அதாவது கடவுளை தவிர வேறு எதுவும் உண்மையில் இல்லைன்னு சொல்றது, இதை எப்படி எடுத்துக்கிறது? அப்போ நான், நீங்க, இந்த உலகம், இதெல்லாம்?
இதுதான் அவரோட வஹதத்துல் வுஜூதோட மையம். உண்மையான சார்பற்ற முழுமையான இருப்பு வந்து கடவுளுக்கு மட்டும்தான் உண்டு.
மத்ததெல்லாம்?
மத்த நாம இருக்குன்னு சொல்ற எல்லாமே, மனுஷங்க, மிருகங்கள், இந்த உலகம் எல்லாமே கடவுளோட இருப்ப சார்ந்துதான் இருக்கு. அவரோட வெளிப்பாடுகளா தான் இருக்கு. தனியா அதுக்குன்னு இருப்பு இல்ல.
ஒரு அலை மாதிரி சொல்றீங்களா? கடல்ல இருந்து தனியா அலைக்கு இருப்பு இல்லையே.
கரெக்ட், அதே உதாரணம்தான். எல்லாம் கடலோட தோற்றங்கள் மாதிரி.
அப்போ நாம நம்மள தனியா சுயமா நினைச்சுக்கிறது அது ஒரு மாய, தப்புன்னு சொல்றாரு. இதுதான் ஷிர்க், அதாவது பல தெய்வ வழிபாடோட சம்பந்தப்படுதா?
ஆமா, மிக சரியா சொன்னீங்க. வெளிப்படையா சில வணங்குறது மட்டும் ஷிர்க் இல்ல. மறைமுகமா கடவுளுக்கு இணையா வேற எதுக்காவது உண்மையான இருப்ப குடுக்கறதும் ஷிர்க் தான். மறைமுகமான ஷிர்க்.
நான் இருக்கேன், ஏன் அறிவு, ஏன் சக்தி அப்படின்னு நம்மள நாம முதன்மைப்படுத்துறது கூடவா?
ஆமா, நம்ம இரு கடவுளோட இருப்பிலிருந்து தனியா பிரிச்சு பாக்குறதே அந்த ஒருமைக்கு எதிரானது. இதுதான் அறியாமை. நம்மள நாம அலைன்னு பார்க்காம தனிக்கடல்னு நினைச்சுக்கிற மாதிரி.
சிலர் சொல்றாங்களே, கடவுளை அடையணும்னா நம்மளோட இந்த இருப்பே இல்லாம போயிடணும், அழிஞ்சிடணும்னு. அதான் அவர் தப்புன்னு சொல்றாரே, ஏன்?
நல்ல கேள்வி. அவர் ஏன் தப்புன்னு சொல்றாருன்னா, முதல்ல அழியறதுக்கு நமக்கு தனியா ஒரு இருப்பு இருந்தாதானே அது அழியும்.
ஆமா.
நம்ம இருப்பே அடிப்படையில கடவுளோடதுதான். அது எப்படி அழியும்? அது சாத்தியமே இல்ல. நபிகள் நாயகம் சொன்னது தன்னை அறிபவன் தன் இறைவனை அறிவான்னு தான், தன்னை அழிப்பவன்னு சொல்லலையே.
ஓ, சரி சரி.
அதனால கடவுளை அறியறதுங்கிறது நம்மளோட அந்த தனி இருப்புங்கிற தப்பான எண்ணத்தை, அந்த மாயையை அழிக்கிறது தான். இருப்பையே இல்லாம ஆக்குறது இல்ல.
அப்போ சரி, தன்னை அறிதல்னா என்ன? நம்ம பலம் பலவீனம் தெரிஞ்சுக்கிறது மட்டும்தானா?
இல்ல இல்ல, அது வெறும் சைக்காலஜி இல்ல. இப்னு அரபி பார்வையில தன்னை அறியறதுனா, ஒண்ணு, நம்ம இருப்பு வந்து கண்டிஷனல், தற்காலிகமானது. அது கடவுளோட உண்மையான இருப்ப சார்ந்திருக்குன்னு உணர்றது.
நாம ஒரு பிரதிபலிப்பு மாதிரி.
ஆமா, நாம மூலம் இல்லன்னு அறியறது. ரெண்டாவது, நம்ம இருப்ப கடவுளோட இருப்போட வெளிப்பாடா ஒரு கண்ணாடியா பாக்குறது.
மூணாவது, நம்ம கிட்ட இருக்கிற பார்வை, கேட்டல், அறிவு இது எல்லாமே கடவுளோட முழுமையான பண்புகளோட சின்ன, ரொம்ப சின்ன நிழல் தான் அப்படின்னு புரிஞ்சுக்கிறது.
சுருக்கமா சொன்னா நம்ம சார்பு நிலையே டிபெண்டன்சியை உணர்றது.
சரியா சொன்னீங்க. நம்மளோட சார்பு நிலைய முழுமையா உணர்றது தான் தன்னை அறிதல்.
இது வந்து நாம கடவுளா மாறிடுறோம்னு அர்த்தம் இல்லையே. சில தப்பான கருத்துக்கள் இருக்குல்ல, ஹுல்லூல் மாறி. அதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்?
மிக முக்கியமான வித்தியாசம். அவர் ஆரம்பத்திலே தெளிவா சொல்றாரு, இது நாம கடவுளா மாறுறதோ கடவுள் நம்ம மேல இறங்கி வர்றதோ இல்ல.
ஏன்னா ரெண்டு தனிப்பொருள் இருந்தா தானே ஒன்னு இன்னொன்னா மாறும்.
அதேதான். இங்க இருக்கிறது ஒன்னே ஒண்ணுதான்னு சொல்லும்போது அந்த கேள்வியே வராது. நாம அந்த ஒருமையோட ஒரு வெளிப்பாடு. நாம கடவுளா மாறுறதில்ல, நாம ஏற்கனவே அதோட ஒரு பகுதின்னு உணர்றோம்.
கடவுளை நம்ம வழியா பாக்குறோம், கண்ணாடி மாதிரி.
ஆமா, கண்ணாடி பிம்பமா மாறாது, ஆனா பிம்பம் மூலமா மூலத்தை பார்க்க முடியும். அது மாதிரி.
இங்க நபிகள் நாயகத்தோட ஒரு பிரார்த்தனையை சொல்றாரு. என் இறைவா, பொருட்களை அவை உண்மையில் இருப்பது போல எனக்கு தெளிவாக காட்டுவாயாக அப்படின்னு. இதுக்கும் தன்னை அறிந்ததுக்கும் என்ன தொடர்பு?
இந்த பிரார்த்தனை தான் சாவி மாதிரி. ஏன்னா நாம சாதாரணமா பொருட்களை எப்படி பார்க்கறோம்? அதோட வெளி தோற்றம், பேரு, பயன், இத வச்சுதான்.
அதோட உண்மையான யதார்த்தம் என்னன்னு பாக்குறது இல்ல.
ஆமா, அது எங்கிருந்து வருது, எதை சார்ந்து இருக்கு, அந்த உண்மை, அதாவது எல்லாமே கடவுளோட வெளிப்பாடு, அவரை சார்ந்ததுங்கிற உண்மை நமக்கு தெரியறதில்ல. அந்த உண்மைய, அந்த யதார்த்தத்தை காட்டச் சொல்லி கேக்குறது தான் இந்த பிரார்த்தனை. இந்த பார்வை கிடைச்சிட்டா அதுவே தன்னை அறிதலோட ஆரம்பம்.
சரி, அடுத்து பண்புகள் வெளிப்பாடு. நம்ம பார்வை, கேட்டல் இதெல்லாம் கடவுளோட பண்புகளோட சின்ன பிரதிபலிப்புன்னு சொன்னீங்க. அதை கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன்.
ம் நாம பாக்குறோம், கேக்குறோம், உயிர் வாழ்றோம் இல்லையா? இந்த பண்புகள் எல்லாம் எங்கிருந்து வந்துச்சு? இதெல்லாம் கடவுளோட அடிப்படை பண்புகள். பார்வை, கேட்டல், அறிவு, உயில், பேச்சு, இதோட ரொம்ப சின்ன வரையறுக்கப்பட்ட வெளிப்பாடுகள் தான்.
உண்மையான பார்ப்பவன் கேட்பவன் அவர் மட்டும்தான்.
ஆமா, நம்ம கிட்ட இருக்கிற இந்த பண்புகள் அந்த மூல பண்புகளை சுட்டி காட்டுதே தவிர அதுக்கு சமம் இல்ல. நாம ஒரு மெழுகுவர்த்தி வெளிச்சம்னா அவர் சூரியன்.
புரியுது. அப்போ கடவுள் தன்னை எப்படி இந்த உலகத்துல வெளிப்படுத்துறாரு? குரான்ல வருமே, அவருடைய முகத்தை தவிர அனைத்தும் அழியக்கூடியதேன்னு. அதோட அர்த்தம் என்ன?
இங்க கடவுளின் முகம்ங்கிறது அவரோட நிலையான சாரம், அந்த யதார்த்தம். மத்த எல்லாமே நாம பாக்குறோம், உணர்ற இந்த உலகத்துல இருக்கிற எல்லாமே மாறிக்கிட்டே இருக்கிறது, நிலையற்றது, அழியக்கூடியது.
உண்மையான நிரந்தரமான இருப்பு கடவுளுடைய யதார்த்தத்துக்கு மட்டும்தான்.
அதேதான். அதனால இந்த படைப்புகளோட வெளித்தோற்றத்துல மயங்காம அது வழியா அந்த நிலையான மூலத்தை, அந்த கடவுளோட முகத்தை பாக்குறது தான் அறிவுன்னு சொல்றாரு.
ஒவ்வொரு நாளும் அவர் ஒரு காரியத்தில் இருக்கிறார்.
Every day he is in a பிசினஸ்னு ஒரு வசனத்தையும் சொல்றாரு.
ஆமா, அது வந்து கடவுளோட தொடர்ச்சியான படைப்பாற்றல், அவரோட சுய வெளிப்பாடு. அதாவது இந்த உலகம் ஒரு தடவை படைக்கப்பட்டு அப்படியே இல்ல.
ஒவ்வொரு கணமும் புதுசா தோன்றிக்கிட்டே இருக்காம்.
ஆமா, ஒவ்வொரு கணமும் கடவுளோட விருப்பத்தால, அவரோட வெளிப்பாட்டால அது புதுசா தோன்றுது, மாறிக்கிட்டே இருக்கு. ஒரு சினிமா மாதிரி காட்சிகள் ஓடிக்கிட்டே இருக்கு. எதுவும் அப்படியே நிக்கிறதில்ல. இந்த தொடர்ச்சியான மாற்றத்தையும் இதுக்கு பின்னாடி இருக்கிற அந்த ஒரே யதார்த்தத்தையும் உணர்றது முக்கியம்.
இது ரொம்ப ஆழமா இருக்கு. சரி, அடுத்த கட்டம் ஒன்றிப்பு, யூனியன் மற்றும் உணர்தல், பெர்செப்ஷன். இந்த ஒன்றிப்புங்கிற வார்த்தைய சூஃபிகள்ல சில பேர் தப்பா புரிஞ்சுக்கிறாங்களே.
ஆமா, நான் கடவுளோட ஒன்றிட்டேன் அப்படின்னு இப்னு அரபி இத ரொம்ப நுட்பமா சொல்றாரு. ஒன்றிப்புனா ரெண்டு வேற வேற பொருள் ஒன்னா கலக்கறது இல்ல.
ஏன்னா முதல்ல பார்த்துட்டோம், கடவுளை தவிர ரெண்டாவதுன்னு ஒரு பொருளே இல்ல.
சரியா சொன்னீங்க. அப்போ எது எதோட ஒன்னாகும்? அது தப்பு. அவர் ஒன்றிப்பு சொல்றது அந்த அடிப்படை ஒருமைய உணர்ற ஒரு நிலை. அந்த நிலையில நான் வேற, கடவுள் வேறங்கிற பிரிவு மறைஞ்சிடுது.
அறிபவன், அறியப்படும் பொருள், அறிவு, இது மூணு ஒன்னாயிடுதா? அது எப்படி?
ஆமா, அந்த உயர்நிலையில பாக்குறவனும் கடவுள் தான், பார்க்கப்படுறதும் அவன்தான், அந்த பார்வையும் அவனோடதுதான். அறிபவனும் அவன், அறியப்படுறதும் அவன், அந்த அறிவும் அவனோடதுதான்.
அப்போ நான் கடவுளோட ஒன்னாயிட்டேன்னு சொல்ல மாட்டாங்களா?
சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அவங்க கடவுளை விட்டு பிரிஞ்சே இருக்கலங்கிறத உணர்றாங்க. அந்த பிரிவு ஒரு மாயை. அது விலகும்போது ஏற்கனவே இருக்கிற அந்த ஒருமை தெரியுது, அவ்வளவுதான். இது அறிவு நிலை மாற்றம்.
ஆனா இதுல ஒரு கேள்வி வருது. குரான்ல கண்கள் அவரை பார்க்காதுன்னு தெளிவா சொல்லியிருக்கு. ஆனா நீங்க அவரை அறிய முடியும், உணர முடியும்னு சொல்றீங்க. இது முரண்பாடா இல்லையா?
அருமையான கேள்வி. இது நிறைய பேருக்கு வர்ற சந்தேகம். இப்னுல் அரபி சொல்றாரு, கண்கள் அவரை பார்க்காதுங்கிறது உண்மைதான். ஏன்னா நம்ம கண்கள் படைக்கப்பட்டது வரையறைக்கு உட்பட்டது.
அதால உருவங்களை தான் பார்க்க முடியும்.
ஆமா, கால இட எல்லைக்குள்ள இருக்கிறதா பார்க்கலாம். ஆனா கால இடத்துக்கு அப்பாற்பட்ட உருவமில்லாத கடவுள இந்த கண்ணால எப்படி பார்க்க முடியும்? முடியாது. ஆனா அதனால் அவர் அறியப்பட முடியாதவர்னு அர்த்தம் இல்ல.
அப்போ எப்படி அறியப்படுறாரு?
அவர் தமது இருப்பத்தானே உணரலார் இல்லையா? அந்த அறிவோட, அந்த உணர்தலோட ஒளி மூலமா நம்ம அவரை அறியறோம். அவர் தன்னை நமக்கு வெளிப்படுத்துறதால அவரோட ஒளியோட துணையோட நாம அவரை அறியறோம். இது கண்ணால பாக்குறது இல்ல, இது உள்ளுணர்வு, நேரடி உணர்தல்.
ஓ, இது புலனறிவுக்கு அப்பாற்பட்டது. சரி, இந்த நிலைய, இந்த உண்மையான அறிவை அடைய என்ன வழி? எல்லாராலையும் முடியுமா? புத்திசாலித்தனம் மட்டும் போதுமா?
இல்ல, வெறும் புத்தக அறிவாளியோ தர்க்க புத்தியாலேயோ மட்டும் அடைய முடியாதுன்னு சொல்றாரு இப்னு அரபி. சிந்தனை, ஆய்வு எல்லாம் தேவைதான், ஆனா அது மட்டும் பத்தாது.
கடவுளோட வழிகாட்டுதல் வேணும்.
ஆமா, அருள் பார்வை, உள்ளுணர்வு இதெல்லாம் தேவை. அவர் சொல்றாரு, சிலருக்கு ஒரு அடையாளம் போதுமானதுன்னு. திறந்த மனசோட தேடலோட இருந்தா இந்த பிரபஞ்சத்துல இருக்கிற சின்ன விஷயம் கூட கடவுளை பத்தின அறிவுக்கு ஒரு வாசலா இருக்கும்.
அப்போ இந்த உண்மையை உணர்ந்தவருக்கும் இன்னும் தன்னை தனியா திரிச்சு பார்க்கறவருக்கும் என்ன வித்தியாசம்?
மாயையில இருக்கிறவர் தன்னை இல்ல வேற எதையாவது கடவுளுக்கு இணையா இல்ல தனியா நினைச்சுக்கிறார். அதுவே மறைமுகமான ஷிர்க். அவரோட நானுங்கிற அகங்காரம் தடையா நிக்குது.
ஆனா உண்மையை உணர்ந்தவர்
உணர்ந்தவர் தன் இருப்புங்கிறது கடவுள்ல ஒரு அலை மாதிரின்னு அறிஞ்சு அந்த தனிங்கிற எண்ணத்தை கடந்துடுறாரு. அவருக்கு நான் அழிஞ்சு அவன் மட்டும்தான் நிக்கிறான். அவர் எதை செஞ்சாலும் எதை பார்த்தாலும் அதுக்கு பின்னாடி இருக்கிற அந்த ஒரே யதார்த்தத்தை பாக்குறாரு. பார்வை மாறிடுது. ரொம்ப முக்கியமா இந்த பாதை கஷ்டமானது, நுட்பமானதுன்னு உணர்ந்து இப்னு அரபி கடைசியா ஒரு விஷயத்த சொல்றாரு.
என்னது?
இந்த பயணத்துல ஒரு ஆன்மீக வழிகாட்டி, ஒரு ஷேக், ஒரு ஞானமுள்ள ஆசானோட தேவை இருக்குன்னு சொல்றாரு. ஏன்னா இது வெறும் தத்துவம் படிக்கிற மாதிரி இல்ல, இது ஒரு அனுபவ ரீதியான மாற்றம்.
நீச்சல் கத்துக்க புத்தகம் மட்டும் போதாது, ஆள் வேணுங்கிற மாதிரி.
அதேதான், அனுபவமுள்ள வழிகாட்டியோட துணை அவசியம்னு வலியுறுத்துற மாதிரி தெரியுது.
ஆ, இன்னைக்கு நாம இப்னு அரேபியாவோட அந்த உரையிலிருந்து புரிஞ்சுக்கிட்டது என்னன்னா, உண்மையான சுய அறிவுங்கிறது நாம தனியா இருக்கோங்கிற மாயையை விளக்கி இந்த பிரபஞ்சம் முழுக்க இருக்கிற அந்த ஒரே தெய்வீக யதார்த்தத்தை, அந்த டிவைன் ஒன்னஸை உணர்றது.
இதுதான் தன்னை அறிபவன் தன் இறைவனை அறிவான்கிற அந்த வாக்கியத்தோட ஆழமான அர்த்தம்.
நம்ம இருப்பு, நம்ம பண்பு, நம்ம உணர்வு, அறிவு எல்லாமே அந்த ஒரு மூலத்திலிருந்து தான் வருது, அதே தான் காட்டுதுன்னு உணர்றது.
மிகச்சரியா சொன்னீங்க. இது வெறும் அறிவா இல்லாம ஒருத்தரோட மொத்த இருப்பையும் மாத்தக்கூடிய பார்வை.
சரி, இப்போ உங்களுக்கான ஒரு கேள்வி. இப்னு அரேபி சொல்ற மாதிரி இது வெறும் தர்க்கத்தாலேயோ படிப்பாலேயோ மட்டும் வராதுன்னா, இந்த ஆழமான ஒருமை உணர்வை, இந்த உண்மையான புரிதலை அடையிறது எப்படி?
ஹம்.
குறிப்பா அவர் சொல்ற மாதிரி ஒரு ஷேக், ஒரு புற வழிகாட்டுதலுங்கிறது இன்னைக்கு எந்த அளவுக்கு முக்கியம்? இல்ல அது சாத்தியமா? இது வெறும் பழைய காலத்து விஷயமா? இல்ல இன்னைக்கும் இந்த மாதிரி தேடலுக்கு வழிகாட்டுதல் அவசியமா? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
ஆமா, இது ஆழமா யோசிக்க வேண்டிய, ஒவ்வொருத்தரோட தேடலை பொறுத்து பதில் கிடைக்க வேண்டிய கேள்வி.
இந்த ஆழமான உரையாடல்ல எங்களோட இருந்த உங்களுக்கும் இந்த அருமையான கருத்துக்களை பகிர்ந்துகிட்ட உங்களுக்கும் ரொம்ப நன்றி.
நன்றி.
இது உங்களோட இருப்பு, உங்களை பத்தி, அறிவோட எல்லைகள் பத்தின புது கேள்விகளை உங்களுக்குள்ள எழுப்பியிருக்கும்னு நம்புறோம். மீண்டும் சந்திப்போம்.